அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் எழுதிய பூபாள இராகங்கள் அப்படிங்கிற அந்த நூல், அந்த நூலிலிருந்து ஒரு கவிதை, ஓர் அணியில் இணைவோம் அப்படிங்கிற ஒரு கவிதை. தோழா, நீ ஒன்றுபட்டால்தான் மக்கள் ஒன்றுபடுவார்கள். சிதறுண்ட சமுதாயம் எழுச்சி பெற்றதாய் சரித்திரம் இல்லை. தனிமரம் தோப்பாகாது, ஒரு கையில் ஓசை வராது. தனிமரம் தோப்பாகாது, ஒரு கையில் ஓசை வராது. ஒன்றுபட்டால்தான் உயர்வடைய முடியும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இதை நீ உணர்வாய். பிரிந்து கிடக்கும் நார்கள் ஒன்று சேர்வதால் தான் உறுதிமிக்க கயிறு உருப்பெறுகிறது. பிரிந்து கிடக்கும் நார்கள் ஒன்று சேர்வதால் தான் உறுதிமிக்க கயிறு உருப்பெறுகிறது. சிதறி கிடக்கும் பஞ்சு நூற்கள் ஒன்று சேர்வதால் தான் அழகிய ஆடையாகிறது. பலர் ஒன்றுபட்டால்தான் கூட்டமாகும். உறுப்பினர்கள் பலர் ஒன்றிணைந்தால்தான் குழுவாகும். அறிஞர்கள் பலர் ஒன்று கூடினால்தான் அவையாகும். நாம் சிதறுண்டு பலம் இழந்து கிடந்ததால் தான் பழங்கால பள்ளியை இழந்து நிற்கின்றோம். நாம் சிதறுண்டு பலமிழந்து கிடந்ததால் தான் பழங்கால பள்ளியை இழந்து நிற்கின்றோம். நாம் ஒற்றுமையற்று வேற்றுமைப்பட்டு கிடப்பதால் தான் எத்தனையோ முஸ்லிம்களின் உயிர்களை இழந்து நிற்கின்றோம். இவ்வளவு காலம் பிரிந்து கிடந்தது போதும், இனியாகிலும் இணைவோம் ஓரணியில். இவ்வளவு காலம் பிரிந்து கிடந்தது போதும், இனியாகிலும் இணைவோம் ஓர் அணியில். நீ தனித்தவனாக ஆகிவிடாதே, அவனோடுதான் ஷைத்தான் நட்பு கொள்கின்றான் என்பது நபிமொழி. நபிமொழியை ஏற்று அதை நீ பின்பற்று. ஒற்றுமை எனும் கயிற்றை இறுக நீ பற்று. நபிமொழியை ஏற்று அதை நீ பின்பற்று. ஒற்றுமை எனும் கயிற்றை இறுக நீ பற்று. அஸ்ஸலாமு அலைக்கும்.